Hi hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெந்தய அறுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வெந்தயக்கீரை எங்கள் தோட்டத்தில் கொஞ்சமாக போட்டு வச்சுருந்தேன். வெந்தய பரோட்டாவும் நான் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இது வெந்தயம் காய் வந்துருச்சு வெந்தய செடியில். பாருங்கள் எப்படி இருக்குது, நீட்டு வாக்கில் இருக்குது. அந்த மஞ்சப்பூ வந்து கடுகு செடியோடது. வெந்தயம் நல்லா பிஞ்சு விட்டுடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. அடிக்கடிக்கு பருப்புலேயும் சேர்த்து சாப்பிட்லாம், பரோட்டா மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். காய் இதில் நிறையா வந்தது எங்களுக்கு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் எடுத்துட்டேன். செடியிலேருந்து எல்லா காயும் நான் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டேன். நல்லா காய வச்சுருக்கேன் வெயிலில். இது காஞ்சதுக்கப்புறம் நான் ஈவினிங் டைம் போல் நல்லா இதை இதுக்குள்ளே இருக்கிற வெந்தயத்தை நம்ம இப்போ பிரித்து எடுத்துருவோம். வெந்தயம் நல்லா முத்திருக்கு. கையால் பிரித்து எடுக்க முடியல, அதனால் ஒரு கல்லை வச்சு நான் இப்போ இதை நல்லா அடித்து இதுக்குள்ளே இருக்கிற வெந்தயத்தை தனியாக பிரித்து எடுத்துருவோம் நம்ம. ரொம்ப ஹார்டாக இருக்குது. உள்ளே இருக்கிற விதையை தனியாக பிரித்து எடுக்கவே முடியலை. நான் சின்ன பிளேஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஒரு 2க்கு 3 அடி இருக்கும். நான் 2-3 டைமு வெந்தய பரோட்டாவும் பண்ணியிருக்கேன், வெந்தய கீரை குழம்பும் வச்சுருக்கேன். அதை செஞ்சதுக்கப்புறமா இது எனக்கு இவ்வளோ வெந்தயம் கிடச்சிது. எனக்கு ஒரு வழியாக சுத்தம் பண்ணியாச்சு. எங்கள் கார்டன்லேருந்து நான் ஒரு 1/4 கிலோ வெந்தயம் எடுத்தேன். இதிலிருந்து கொஞ்சோண்டு விதையை நான் கீரைக்காக போட்டுட்டேன் மறுபடியும். Thank you friends, thank you for வாட்சிங்.